அக்கா என்னக்கா நடக்குங்க?
chinna ponnu, நம்ம கீதாவும் அவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா தங்கச்சி இருக்கான்னு சொல்லிட்டு இருப்பா தெரியுமா? அவளா தான் இருப்பாளோ? நான் கீதாக்காவோட தங்கச்சி சீதா.
ஏக்கா நம்புற மாதிரி இல்லையே.
எனக்கும் அப்படிதான் இருக்கு chinna ponnu. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கீதா உன்கிட்ட அடி வாங்கினதுல இப்படி வந்து நிக்க மாட்டாள்ல.
ஆமாக்கா அதுவும் சரிதான். என்கிட்ட வாங்கின அடியில இந்நேரம் எங்கன உளுந்து கிடக்காவளோ.
என்ன ரெண்டு பேரும் நீங்க தனியா பேசிட்டு இருக்கீங்க? நான் ஒருத்தி இருக்கேன்ல, என்கிட்டயும் பேசுங்க. chinna ponnu சந்தேகமே இல்ல, இது கீதா இல்ல, அவ தங்கச்சி தான்.
எப்படிக்கா இப்படி உறுதியா சொல்லுதிய?
கீதானா இந்நேரத்துக்கு நம்ம கிட்ட பேச்சே கொடுக்க மாட்டா. ஆனா அவ தங்கச்சி என்கிட்ட பேசுங்கன்னு சொல்லுதா.
ஆமாக்கா எனக்கும் அப்படிதான் தோணுது.
சரி பேச்ச கொடுப்போம். அப்புறம் உங்க பேரு chinna ponnu, அப்புறம் அந்த அக்கா பேரு மரகதம் தானே?
அட ஆமா ஏக்கா, உங்களுக்கு எங்க பேர் தெரியுமா?
உங்க பேர் எனக்கு தெரியாமலா? எங்க அக்கா உங்க ரெண்டு பேரையும் பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லுவா தெரியுமா? அப்படியா? கீதா எங்களை பத்தி பெருமையாலாம் சொல்லிருக்காளாக்கும். ஆமாக்கா, எங்க அக்கா உங்க எல்லாரையும் பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லிருக்காங்க தெரியுமா? நாங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலி மாதிரி நல்ல ஒத்துமையா இருப்போம். அதே மாதிரி எங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் போவோம்னு எங்க அக்கா என்கிட்ட சொல்லிருக்காக்கா.
அப்படியா கீதாக்கா பரவாயில்லையே, நம்மளை பத்தி நல்ல விதமா தான் சொல்லியிருக்காவோ.
ஆமா எம்மாடி சீதா, உனக்கு ரெண்டு பிள்ளைகள் உண்டுன்னு உங்க அக்கா சொல்லிருக்காளா? ஆமாக்கா, பிள்ளைல பிள்ளைகளே பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்குவா. என்ன இது லைட்டா கீதா குரல் வந்த மாதிரி இருக்கு. அக்காவும் தங்கச்சியும்ல, பின்ன குரல் சாயல் எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
ஆமா சீதாக்கா, உங்களை நாங்க இந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே.
ஆமா, எனக்கு ரெண்டு சின்ன பிள்ளைங்க இருக்கிறதுனால அடிக்கடி என்னால இங்கெல்லாம் வர முடியாது பாத்துருங்க. அதனால எங்க அக்கா தான் என்ன வீட்ல வந்து பாத்துக்கிடுவா. ம், பரவாயில்லையே. ஆனா கீதா நம்ம ஊர் எல்லையை விட்டு ஒரு நாளும் தாண்ட மாட்டாளா? சரி, அவ என்ன நம்ம வீட்லயே இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கா ஏது பண்ணிட்டு இருக்கான்னு எங்க போறா ஏது போறான்னு கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு. இப்ப எங்க அக்கா வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கேன்னா, எங்க அக்காவுக்கு பாராட்டு விழா நடத்த போறாங்க.
என்னது பரட்டையா?
அச்சச்சோ, அப்படி சொல்லாதீங்க, அது பரட்டை இல்ல, பாராட்டு விழா.
என்ன சேரட்டையோ என்னன்னு சொல்லுங்க.
எங்க அக்கா ஒரு பெரிய புத்தி, உங்களுக்கு தெரியுமா?
என்னது உங்க அக்கா பெரிய கரிச்சட்டியா?
அச்சச்சோ, எதுக்கு எங்க அக்கா பத்தி இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? நாங்க நல்ல எஜுகேஷன் ஃபேமிலி, அதனால தான் நான் பேசுறது உங்களுக்கு சரியா புரியலன்னு நினைக்கிறேன். என்னது எச்சிக்கல ஃபேமிலியா?
ஏக்கா நீங்க தான்க்கா கீதாக்காவை பத்தி கரெக்டா சொல்லுதிய.
கீதாவை பத்தி நமக்கு என்ன தெரியாமலா இருக்கு? என்னமோ அவ தங்கச்சி பரட்டை சரட்டை எச்சிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டேடக்கா.
ஐயோ ஏக்கா நீங்க சொல்லதை கேட்டாலே எனக்கு சிரிப்பா வருது. அது எச்சிக்கல ஃபேமிலி இல்ல, எஜுகேட்டட் ஃபேமிலியா. அவங்க ரொம்ப படிச்ச ஃபேமிலியா.
ஆமா, பக்கத்து வீட்டு பிள்ளைகிட்ட இருந்து புக்க வந்து படிச்சவ தானே. இன்னைக்கு யார் வீட்டுல என்ன குழம்பு மணக்கு, யார் வீட்டுல போய் வாசில திங்கலாம், இல்லைன்னா யார் குடும்பத்துல மாமியா மருமவ சண்டை போடுதா, இல்லைன்னா யார் வீட்டுல கோல் முட்டி கொடுக்கலாம்னு அக்கா தெரியவா. இங்க தங்கச்சி என்னடானா எங்க அக்கா அப்படி இப்படின்னு பெரிய பெருமையில பீத்திட்டு கிடக்கா.
ஆமாக்கா, நமக்கு என்ன கீதாக்காவை பத்தி தெரியாமலா இருக்கு? தங்கச்சிக்காரி பீத்தோ பீத்துன்னு பீத்திட்டுல கிடக்கா. இன்னும் என்னென்ன சொல்ல போறாளோ. இதுல வேற தனியா எங்க அக்கா பெரிய புட்டி கிட்டின்னு வேற சொல்லிட்டு கிடக்காள.
ஆமா, தூர் வரன கறி சட்டி.
ஏக்கா, உங்க அக்கா என்னமோ பெரிய புட்டி மீன் கறி சட்டின்னு வேற சொன்னீல, அது என்ன விஷயம்?
எல்லாம் பேசாதீங்க. எங்க அக்கா ஒரு பெரிய ஃபுட்டி. ஃபுட்டினா எங்க அக்கா நல்லா சாப்பிடுவா. நல்லா அது ஒரு ருசியான சாப்பாடை தான் நல்லா சாப்பிடுவா. ம், நாலு நாள் பழைய கஞ்சினா கூட குடிச்சிட்டு போகப்பட்டவா. அவளை பத்தி எங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காளாக்கும். ஒரு நாள்லயே எல்லார் வீட்லயும் என்ன குழம்பு என்ன சாப்பாடு செய்யறாங்கன்னு எங்க அக்கா கரெக்டா சொல்லிடுவாங்க. அதே மாதிரி எங்க அக்காவுக்கு எல்லா சமையலும் பண்ண தெரியும். எந்தெந்த குழம்புல என்னென்ன இன்கிரீடியன்ட்ஸ் போட்டிருக்காங்கன்னு டேஸ்ட் பண்ணி எங்க அக்கா சொல்லிடுவாங்க.
ஓ ஆமா ஆமா, பெரிய சாதனை தான்.
நாமளே கொஞ்சம் அதிகமா தான் சொல்லுதமோ? சொல்லுவோம். இவ்வளவு பெரிய திறமை யாருக்கிட்டயுமே இருக்காது பாத்தீங்களா? அதனாலதான் திறமைசாலியான எங்க அக்காவுக்கு பாராட்டு விழா நாளைக்கு நடத்த போறாங்க. அதுக்காகத்தான் நான் எங்க அக்காவை கூப்பிடுறதுக்காக வந்திருக்கேன். chinna ponnu, இவ பேசுறது ஒண்ணும் சரி இல்லையே.
ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் தோணுது. ஆனா கொஞ்சம் சந்தேகமாவும் இருக்கு.
என்ன சந்தேகம் chinna ponnu?
இது கீதாக்காவா இல்லனா உண்மையிலேயே கீதாக்காவோட தங்கச்சி சீதாக்காவான்னு தெரியலக்கா. ஏன்னா நாம இதுக்கு முன்னாடி கீதாக்காவோட தங்கச்சியை பார்த்ததே இல்ல பத்தியாலா?
அக்காவும் தங்கச்சியும் ஒரே மாதிரி தான் இருப்பவோ, நான் இல்லன்னு சொல்லல. அதுக்குன்னு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி நாலு முடி ஸ்டைலு, ஒரே மாதிரி தலையில பூவா வைப்பாவோ?
ஏக்கா, எனக்கும் அதே சந்தேகம் தான். ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம், கீதாக்கா சேலை கட்டியிருப்பாவோ, இந்த அக்கா பாவாடை சட்டை போட்டிருக்காவோ, அவ்வளவுதான்.
அது சரிதான், இருந்தாலும் கொஞ்சம் சந்தேகமெல்லாம் இருக்கு.
சந்தேகத்தை தீர்த்துருவோம்.
ரெண்டு பேரும் நம்மள நம்பிட்டாவோன்னு நினைக்க. ஏன்னா நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படி இல்ல, எல்லாரும் என்ன நம்பிடுவாங்க. I am a foodie girl, I am a foodie girl. எந்த வீட்ல இருந்தோ ரசம் தாளிக்க வாசம் வருதே.
ஏக்கா, என் சம்மந்திக்காரி வீட்டுல பால் காய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மத்தியானம் ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்ல, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு பத்தியாலா?
என்ன chinna ponnu திடீர்னு அதை பத்தி கேட்டுட்டு இருக்க?
ஏக்கா, கேட்டதுக்கு மட்டும் பதில சொல்லுங்க.
என்ன ரெண்டு பேரும் மறுபடியும் தனியா பேசிட்டு இருக்காவோ? என்னன்னு தான் கிட்ட போய் கேப்போமே. ஆமா chinna ponnu, சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. நல்ல கடையை பார்த்து தான் அவரு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காரு பத்தியா. ஆனா என்ன, அவன் சம்மந்திகாரி வீட்லயே இலைய விரிச்சு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா நாம தான் ஆள் ஆளுக்கு பார்சல் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோமே.
ஆமாக்கா, என்ன செய்ய, அங்க இருந்த சூழ்நிலை அப்படி இல்ல. சாம்பார், கூட்டு, பொரியல், ரசம் எல்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனா எனக்கு பிடிச்ச பாயாசம் மட்டும் நான் கொண்டு வந்த சாப்பாடு பார்சல்ல இல்லவே இல்லக்கா.
என்ன chinna ponnu இப்படி சொல்லுதா? எல்லா சாப்பாட்டு பார்சல்லையும் பாயாசம் இருந்துச்சுல?
இல்லக்கா, நான் எடுத்துட்டு வந்த சாப்பாட்டு பார்சல்ல பாயாசமே இல்லக்கா. என்ன விஷயம்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுக்கா.
என்ன chinna ponnu சொல்லுதா?
நம்ம கீதாக்கா இருக்கவல்ல, கீதாக்கா
ஆஹா, இந்த நெட்டச்சி நம்மள பத்தி தான் சொல்லிட்டு இருக்கா. ஆமா கீதா, அவளுக்கு என்ன?
கீதாக்கா ரமேஷ் தம்பி நான் வெளியே போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு கிளம்புனவல்ல, அப்போ கீதாக்கா என்ன சொன்னவன்னு கேட்டேலக்கா நீங்க?
கீதா ரமேஷ் தம்பிட்ட என்ன சொன்னான்னு எனக்கு ஓர்மை இல்லையே chinna ponnu.
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குக்கா. கீதாக்கா என்ன சொன்னாவோ தெரியுமா? ரமேஷ் தம்பி பாயாசம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், கூட ஒரு பாக்கெட் சேர்த்து வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாக்கா. ஆனா ரமேஷ் தம்பி வாங்கிட்டு வந்த சாப்பாடுல எக்ஸ்ட்ரா பாயாசம்லாம் இருந்த மாதிரி தெரியலக்கா. இந்த கீதாக்கா வேற எக்ஸ்ட்ரா பாயாசத்துக்கு அடி போட்டுட்டு இருந்தவல்ல, நம்ம ரூமுக்குள்ள நின்று பேசிட்டு இருந்த சமயமா பார்த்து கீதாக்கா தான் ஏன் சாப்பாடு பார்சல்ல உள்ள பாயாசத்தை ஆட்டையை போட்டுருப்பாவோ.
அடி பாதவத்தி, இப்படி சொல்லுதா?
ஏக்கா நாலு முடிக்கு முகம் மாறுதா இல்லையான்னு பாருங்க.
ஆமா chinna ponnu, உன் பக்கத்துல வந்து நின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. மூஞ்சி முகரக்கட்டையெல்லாம் மாறி போயிருக்கு.
அப்ப நான் சந்தேகப்பட்டது சரியாதான்க்கா போச்சு. இப்ப பாருங்க. ஆனால் இந்த கீதாக்காவுக்கு என்னக்கா இப்படி புத்தி? ஓசில தானே சாப்பாடு வாங்கிட்டு போறாவோ, இதுல அடுத்தவங்க பார்சல் இருந்து வேற பாயசத்தை களை வாங்கிட்டு போயிருக்காவளாக்கா?
ஆமா chinna ponnu, கீதா ரெண்டு பார்சல் சாப்பாடெல்லாம் எடுத்தா. ஆமா, அதுல கூட ஒரு எக்ஸ்ட்ரா பாயசம் கவர் கடந்த மாதிரி இருந்துச்சு chinna ponnu. அப்போ உனக்குள்ள பார்சல்ல இருந்து தான் அவன் எடுத்து வச்சிருப்பான்னு நினைக்கேன்.
எடுத்து இல்லக்கா, களை வாங்கிட்டு போயிருக்காவோ.
நானும் எவ்வளவு நேரமா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், பெரிய இவ அழகா பேசிக்கிட்டு இருக்கா. ஏ chinna ponnu, நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் கிடையாது.
என்னக்கா?
யார் வீட்லயும் ஓசில நான் சாப்பிடுவேன். ஆனா எந்த வீட்ல இருந்தும் நான் களவாங்கி சோறு தின்னதா சரித்திரமே இல்லடி. அப்படியாப்பட்ட அவசியமும் எனக்கு இல்ல. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். மரகதக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் ரெண்டு பார்சல் சாப்பாடை எடுத்துட்டு போனேன் எடுத்துட்டு போனேன்னு. எதுக்காக? சாப்பாடெல்லாம் வீணா போயிடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்தினாலதான் நான் சாப்பாடை எடுத்துட்டு வந்தேன் டி. நான் எடுத்துட்டு வந்த ரெண்டு பார்சல் சாப்பாடுலயே ரசம் எனக்கு பத்தவே இல்லை தெரியுமாடி. ஆனாலும் அத ஒரு குறையா உன் சம்மந்திக்காரி கிட்ட சொல்லாம நான் எப்படி சமாளிச்சு சாப்பிட்டேன் தெரியுமாடி. வந்துட்டா பெரிய களவாணி கிளவாணி என்ன பத்தி சொல்லதுக்கு. அண்ணா வழிக்கு வந்துட்டாளா கீதா?
ஏக்கா இந்த பரட்டை சிரட்டை எப்படி சிக்குச்சுன்னு பாத்தியாடா?
ஆமா chinna ponnu, எவ்வளவு திமிரு இருக்கு இவளுக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அடி மிதியும் வாங்கிட்டு போனா, இப்ப எப்படி தைரியமா வந்து நின்னுகிட்டு நடிச்சுக்கிட்டு நிக்க. தங்கச்சி அம்ல தங்கச்சி. ஆள பாரா நாலு முடி.
கீதாக்கா நடிப்பு ரொம்ப பிரமாதம்.
இந்த chinna ponnu கண்டுபிடிச்சிட்டாளோ? ஐயோ, நான் சீதா, எங்க அக்கான்னு என்ன நினைச்சுடாதீங்க.
பாயாசத்தை சாப்பாட்டுல இருந்து களவாண்டுகிட்டு வந்துகிட்டு பேச்ச பரம் பேச்ச நாலு முடி கீதா.
சின்ன பொண்ணுகிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அடிய வாங்கின, இப்ப திரும்பவும் அடிய வாங்குற. வாங்கிக்கிட்டு இவ்வளவு நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கியே, உன் நடிப்பெல்லாம் எங்க கிட்ட செல்லாதுடி.
உங்களை எல்லாம் கருவாட்டு குடியில பார்சல் பண்ணி ஆள் இல்லாத இடத்துல கொண்டு போய் விட்டுறணும். அப்பதான் நீங்க சரியா வருவீங்க. அப்படியே ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வந்துட்டா எங்களுக்கு உங்களை அடையாளம் தெரியாதோ? என்ன நடிப்பம்மா, நான் கீதாக்காவோட தங்கச்சி சீதா. ஏ அப்பா உலக நடிப்புடா சாமி.
chinna ponnu, chinna ponnu ஏதோ தெரியாதனமா பண்ணிட்டேன் chinna ponnu, என்ன மன்னிச்சு விட்டுரு chinna ponnu.
மன்னிப்பா? அதுவும் உங்களுக்கா? அந்த வார்த்தைக்கே இடம் இல்ல.
எம்மா என் மூஞ்சிய உடைச்சிட்டாளே.
எனக்கு என் மாமியாருக்கும் சண்டையை மூட்டி விடுறதுக்கு என் சம்மந்திக்காரிக்கே நீங்க ஐடியா சொல்லி கொடுக்கலோ? அப்ப எவ்வளவு திமிரு இருக்கும் உங்களுக்கு. வாசி சொத்தை தின்னுபிட்டு சூனியமா வச்சுட்டு வாரியோ. போங்க தூர.
chinna ponnu அங்க பாரு, நீ அடிச்ச அடியில அவ மாமியார் பக்கத்துல போய் படுத்து கிடக்க பாரு. ஏ பியாதியில போவ, நீ அடி எரும மாடு மாதிரி வந்து உழுதியே. ஒரு நிமிஷம் என் மேல உழுந்திருந்தேனா இந்நேரம் நான் சொர்க்கத்துக்கே டிக்கெட் வாங்கியிருப்பேனே. கூறு கட்டவா, இவளை எங்க இருந்துதான் புடிச்சிட்டு வந்தானோ? ஏத்தே, இப்படி எல்லாம் பேசாதே ஏத்தே. பின்ன வேற எப்படி நீ பேச? எரும மாடு மாதிரில வந்து விழுந்த. ஏத்தே, நமக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், அதையெல்லாம் நம்ம வீட்ல போய் பேசி தீர்த்துக்கிடலாம் தே. ஆனா இப்போ உங்க மருமகளை நீங்க தான் தே காப்பாத்தணும். என்னது, நான் காப்பாத்தணுமா? ஆமாத்தே, நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
என்ன கீதாக்கா மாமியார்கிட்ட அடைக்கலம் தேடி வந்துட்டேளோ?
ஐயோ மறுபடியும் வந்துட்டாளே. இதி இதி காப்பாத்துங்க தே. இந்த நெட்டச்சிக்கிட்ட இருந்து என்ன தயவு செஞ்சு காப்பாத்துங்க தே. இவதான் உன்னை இப்படி போட்டு அடிச்சதா? ஆமாத்தே, இந்த சின்ன பொண்ணு தான் என்ன அடிச்சு மிதிச்சு துவைச்சு என் கண்ணு முடியெல்லாம் வீங்க வச்சுட்டா. chinna ponnu, என்ன இவ்வளவு தூரம் அடிச்சேல, இனி என் மாமியாருக்கு நீ பதில் சொல்ல வேண்டியிருக்கும். எனக்கு கேட்கறதுக்கு நீ யாரும் இல்லன்னு நினைச்சேல, இப்ப பாரு என் மாமியார், என் மாமியார் உன்னை சும்மாவே விட மாட்டா பாருடி. ஏமாடி chinna ponnu, என் மருமகளுக்கு இந்த கேள்வி ஆக்கி வச்சிருக்கியே, இதெல்லாம் உன் வேலையா?
ஆமா, இந்த சின்ன பொண்ணு யாரு வம்புக்கும் போக மாட்டா. அதே மாதிரி வந்த சண்டையும் விடவே மாட்டா.
எம்மாடி, அப்ப நான் கண்ட கனவு பாதி நிறைவேறிடும் போலுக்க.
என்ன பாட்டிய சொல்லுவிய?
என்ன எங்க மாமியார் திடீர்னு சிரிச்ச முகமா மாறிட்டாவோ? எம்மாடி சின்ன பொண்ணு, என் மருமகளை பத்தி உங்களுக்கு என்ன இந்த ஊருக்கே தெரியுமா? என்ன கண்டு பாடா படுத்தி எடுக்க தெரியுமா? இவ தொல்லை தாங்கவே முடியல மக்கா. இவ தொல்லை தாங்க முடியாம நாலு மிதி மிதிச்சிடலாம்னு எனக்கு தோணும். ஆனா ஊர்ல இருக்கப்பட்டவங்கிட்ட போய் இவ என்னத்த சொல்லுவா? என் மாமியார் என்ன கொடுமைப்படுத்துதா அப்படி இப்படின்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்லயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருவாளா? இவ அப்படியாப்பட்ட ஆளுல, அதுக்கு பயந்து போய் தான் இந்த வயசான காலத்துல எதுக்கு நமக்கு வீண் வம்புன்னு நான் பாட்டுக்கு உட்கார்ந்திருக்கேன். என்னால இவள ரெண்டு அடி கூட அடிக்க முடியல மக்கா. இப்ப சொல்லுதே மக்கா, என் சொத்துல பாதிய கூட உனக்கு எழுதி தாரேன். இந்த கேடு கெட்டவளுக்கு இன்னும் நாலு மிதிய கொடுத்து அந்த மரத்துல துவைச்சு காய போட்டுட்டு போயிரு மக்கா. அப்பதான் நான் போய் சேர்ந்துட்டா கூட என் ஆத்மாவே சாந்தி அடையும்.
பாட்டியோ, வயசான காலத்துல உங்க ஆசையை நிறைவேற்றாம விடுவானா?
அடி பாவி மாமியாரு, என்னை காப்பாத்துவோன்னு பார்த்தா கடைசியில பழி வாங்கி விட்டாவள.
நாலு மணி எங்க ஓடுனாலும் உங்களை இன்னைக்கு விடவே மாட்டேன்.
ஏ மக்கா சின்ன பொண்ணு, அவளை விட்டுறாத, அந்த நாலு முடியும் தரிச்சு எடுத்துரு. ஆயப்பா, எல்லாருமே ஒண்ணு கூடிட்டாவள. அப்படிதான் மக்கா, உன் நெட்ட காலை வச்சு நாலு மிதிய சேர்த்து கொடு. திமிரு பிடிச்ச கீரை, இவளுக்கு இந்த சோழியெல்லாம் தேவையா? ஒருத்தர்கிட்டயும் நல்ல பேர் கிடையாது. யாத்தாடி, இந்த சின்ன பொண்ணு எதை மட்டும் துவைச்சு புளிஞ்சு எடுக்காத. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு கீழே விட்டுரு சின்ன பொண்ணு. என்னனாலும் நம்ம ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கிடலாம்.
ஆமா, இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட பேசியெல்லாம் தீர்க்க முடியாது. ஒரே ஐடியா தீர்த்தர வேண்டியதான் உங்களை.
யாத்தாடி, இப்படி ஓட்டுக்கு மேலேயே தூக்கி வீசி போட்டாளே. இவளுக்கு இதெல்லாம் தேவைதான். ஓட்டுக்கு மேலே கிடந்து கருவாடு கணக்க காய். எடி, என்னடி இது அப்படியே வாக்கிங் போன மாதிரி நடந்துகிட்டு இருக்க? ஏம்மா, நான் ஒண்ணும் சும்மா நடக்கல, வீடு தொடச்சிக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, வீடு தொடச்சிக்கிட்டு இருக்கியாகோ? நல்லா குனிஞ்சு எடுத்து தொட. அப்படியே நின்னுகிட்டே இருக்க, முதுகு வளையாத உனக்கு. ஏம்மா, எனக்கு வீடு துடைக்கலாம் தெரியும், நீ பேசாம இரு. நீ ஒண்ணும் எனக்கு அட்வைஸ் பண்ணாண்டா. ஆமாட்டி, அட்வைஸ் பண்ணதான் செய்வேன். உனக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்கதானங்க இருக்கேன். ஒழுங்கா கீழே குனிஞ்சு நல்ல தரைய தொட, அழுக்கெல்லாம் போற மாதிரி தொட. எங்க அம்மா எங்க மாமியாருக்கு மிச்சமான என்ன வேலை வாங்கிட்டு இருக்காவோ? வெள்ளிக்கிழமை அதுவுமா சீக்கிரமா வீட்டு வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு இல்ல, மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு தான் வீட்டை போட்டு தொடச்சிட்டு கிடப்பா. சோ கடவுளே, எங்க மைனி தப்பிச்சிட்டாவோ.
ஆனா எங்க அம்மா கிட்ட நான்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்கேன். ஏன் சோக கதையை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? சீக்கிரம் வீட்டெல்லாம் தொடச்சி முடி, அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் தேய்க்க வேண்டியிருக்குடி. என்னது, அடுத்தது விளக்கெல்லாம் தேய்க்கணுமா? போச்சே போச்சே. ஐயோ கடவுளே, இந்த மனுஷன் இந்த நேரமா பார்த்து ஆபீஸ்க்கு போறேன்னு என்ன ஒத்தையில விட்டு விட்டு வேலைக்கு போயிட்டாரே. ஆ.